இந்த வீடியோவில் புடலங்காயை வச்சு ஒரு புதுமையான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா காய் வந்து உடனே காலி ஆயிரும். காய்கறி பிடிக்காதவங்க கூட விரும்பி வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புடலங்காய் பொரியலுக்கு வந்து இப்போ கடலப்பருப்பை வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் கடலப்பருப்பை வந்து இந்த மாதிரி தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துடலாம். தண்ணி விடுங்க. இதில் தேவையான மஞ்சள் பொடியை அதில் போட்டுருங்க. இப்போ ரெண்டு விசில் வச்சு இது வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அந்த பொடலங்காய் பொரிக்கிறதுக்கு பொடலங்காயை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பொடலங்காய் எப்படி க்ளீன் பண்ணணும்னா, பொடலங்காய் எடுத்து இந்த மாதிரி தோலை வந்து இந்த மாதிரி பண்ணணும். ஒரு கத்தி வச்சு. எப்பயுமே பொடலங்காய் வச்சிங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், பொடலங்காய் வந்து எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்குன்னு. இப்போ இந்த சைடு ஓரங்களை கட் பண்ணிவிட்டு இதில் இருக்க விதையெல்லாம் லேசாக எடுத்துருங்க. அப்படி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. இதில் கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. சீரகம் வந்து ஒரு கால் ஸ்பூன் போடுங்க. இப்போ ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பச்சை மிளகாயை அதில் போட்டுறேன். பச்சை மிளகாயை கீரி போடுங்க, அப்போ தான் வெடிக்காது. கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம பொடலங்காயை போடணும். பொடலங்காயை நல்லா கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். இது சிறுதியிலே நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான உப்பை வந்து இதில் போட்டுறேன். இப்போ வந்து கடலப்பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கும். திறந்து பார்த்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இதில் இருக்க தண்ணியை நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டியதில்லை. இந்த காயில் வந்து நம்ம தண்ணியை மட்டும் இருத்து விடணும்.
இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் மூடி வச்சுருங்க. காய் நல்லா வேகட்டும். இப்போ காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கடலப்பருப்பை போட்டுக்கலாம். இப்போ தேங்காவை துருவி போட்டுக்கலாம். அருமையான பொடலங்காய் கூட்டு ரெடி ஆயிருக்கு.